வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம் கோபிநாத், வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
சரி,
நான் ஏற்கனவே தங்களிடம் கூறியது போன்று நிதிஷ்குமாருக்கு பிரச்சண்ட வெற்றி கிடைத்து விட்டது.
ஓகே
இதற்காக பல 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 கோடி பீகார்களுக்கு, தமிழ்நாட்டிலிருந்து இருக்கக்கூடிய பீகார்களுக்கும் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மூலமாகவும் அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார்கள். இன்று மாபெரும் சாதனையை காட்டியது நரேந்திர மோடியினுடைய அரசாங்கமும் நிதிஷ்குமாருடைய அரசாங்கமும்.
ஓகே சார், இதுல முக்கியமா என்டிஏ கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுல நாம என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு கை கொடுத்திருக்கு, எங்கெங்க எந்தெந்த விஷயங்கள்ல இந்தியா கூட்டணி சறுக்கி இருக்கிறாங்க, மெயின் காரணங்களாக இருப்பது என்ன, பீகார் கள நிலவரம் என்னவா இருக்கு?
சிம்பிளா சொல்ல போனா நரேந்திர மோடி மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, நிதிஷ்குமார் மீது இருக்கக்கூடிய ஒரு அன்பு காரணம்தான். பீகார் மக்களுக்கு கடந்த கொரோனா காலத்திலிருந்து பிரதான் மந்திரியினுடைய தரப்பிலிருந்து மாதா மாதம் 5 கிலோ அரிசி, 5 கிலோ கோதுமை, 5 கிலோ உப்பு, பருப்பு, 1 கிலோ உப்பு கொடுத்த ப்ரோக்ராம் 4-5 வருடங்களாக தொடர்ந்து வந்திருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, 10,000 ரூபாய் கொடுத்தது அவர்களுடைய கையில் போய் சேர்ந்தது. அவர்கள் வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம். மூன்றாவது, சட் பூஜா என்று நடக்கும். தீபாவளிக்கு அடுத்தது சட் பூஜா. அந்த சட் பூஜாவுக்கு ராகுல் காந்தி செய்த ஒரு சிரித்தனத்தை வைத்துக் கொண்டு பிஜேபி அதை ட்விஸ்ட் பண்ணாங்க. அதே சட் பூஜா தினத்தன்று நிதிஷ்குமார் தனது முக்கிய எதிரியான சிராக் பாஸ்வான், அவர்களுக்கு 2 பேருக்கும் இடையில ஒரு உறவு சரி இருக்காது, எப்பவுமே இருக்காது. அவங்க வீட்டுக்கு போயிட்டாரு. அதை அமித்ஷா தான் ஏற்பாடு பண்ணார். அது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். அதை தவிர முஸ்லீம் உமன் இந்த வாட்டி பிஜேபி ஓட்டு போட்டிருக்காங்க. ட்ரிபிள் தலாக்கில் வந்ததும் 10,000 ரூபாய் கொடுத்து எனக்கு கொடுத்துருக்கீங்க, எனக்கு வீட்டுல டாய்லெட் கட்டி கொடுத்துருக்கீங்க, வீட்டுக்கு தண்ணி வருது, இதெல்லாம் சொல்லிட்டு கிராமத்தில் நடந்த வளர்ச்சி திட்டங்கள் தான் காரணம் பாஜக வெற்றி பெற்றதற்கு. தாங்கள் கேட்டீர்கள் இந்தி கூட்டணிக்கு பற்றி. இந்தி கூட்டணி நெகட்டிவ் கேம்பெயின் பண்ணாங்க. தேஜஸ்வி யாதவ் முதல்ல நான் கண்டெஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னார். இந்த S.I.R வச்சு திருப்பி கண்டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவரை முதலமைச்சராக நிறுத்துவதற்கு ராகுல் காந்தி தயக்கம் காட்டினார். நிறுத்த கூட்டத்துக்கு ராகுல் காந்தி போகவே இல்லை. அதை தவிர நிதிஷ்குமார் இருக்கக்கூடிய ஒரு கௌரவம் தேஜஸ்வி யாதவுக்கு இல்லை. காரணம் என்று சொல்லி அவங்கள ஒண்ணுமே பண்ணி விட்டார் நரேந்திர மோடி, அமித்ஷா நட்டா சேர்ந்து கொண்டு.
Sir, excuse me sir, sir, sorry for the interruptions, voice கொஞ்சம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருதுங்க சார்.
Yogi Adityanath அது நடுவில் யோகி ஆதித்யநாத்தோட பிரச்சாரமும் நல்லா இருந்தது.
சொல்லி ஒரு பெரிய அட்ராக்ஷன் ஆச்சு. இதன் மூலமாக பார்த்தால் கண்டிப்பாக ராகுல் காந்திக்கு ஒரு பெரிய தோல்வி. இரண்டே இரண்டு இடங்களை தான் காங்கிரஸ் பெற்றிருக்கிறது, 61 இடங்கள் பெற்றார்கள். இதிலிருந்து ராகுல் காந்திக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் இருக்கக்கூடிய சண்டை வெளியே வந்தது. ராகுல் காந்தி இன்று எங்கு இருக்கிறார்? லண்டனில் இருக்கிறார், அவருடைய சிஸ்டர் பிரியங்கா காந்தியோட. இதெல்லாம் வைத்து பார்த்தால் ராகுல் காந்திக்கு இந்திய அரசியல் மீது ஒரு அவசியம் இல்லை. அவர் நாடு விட்டு போயிருந்தாலும் போயிடுவார் என்று சொல்கிறார்கள் டெல்லியில். காரணம், பலத்த தோல்விக்கிடையே 6 மாதம் அவர் அயல் நாட்டில் இருந்தாலும் இருப்பார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஏன் திடீரென்று லண்டன் போக வேண்டும்? இதுதான் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். பீகார்ல பற்றி நிறைய டிஸ்கஷன் நடந்தது. அந்த ஒரே ஒரு அதுல கன்க்ளூஷன் என்னன்னு கேட்டா, அந்த S.I.R வச்சிருந்து காங்கிரஸ் செய்த ஓட்டு சோரின்னு சொன்னது தேஜஸ்வி யாதவ் பிடிக்கவே இல்லை. அன்எம்ப்ளாய்மெண்ட் சொல்லணும்னா இவர் ஓட்டு சொல்லி சொல்லிட்டு போயினாரு. இதன் மூலமாக இந்திய கூட்டணியில் ஒரு பிளவு ஏற்பட்டது.
ஓகே. இதுல 10,000 ரூபாய்க்கு ஜனநாயகம் விற்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ PK சொல்லிட்டு இருக்கிறாரு இல்லைங்களா? அந்த 10,000
யார் சொல்லியிருக்காங்க? யார் சொல்றாங்க?
பிரசாந்த் கிஷோர் காலையில அவரு இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் பேட்டி கொடுத்துட்டு அவங்களோட ட்விட்டர் பேஜ்ல அதை போட்டிருந்தாங்க.
சரி, அவரே தானே எழுதி கொடுத்தாரு திமுக அரசாங்கத்துக்கு 1000 ரூபா கொடுன்னுட்டு. அப்ப என்ன, அப்ப ஜனநாயகம் விலைக்கு வாங்கப்பட்டதா எப்படி?
ம்.
திமுக கொடுக்க ஒற்றி கூடுதல் 2021 திமுகவை வெற்றியாக செய்தது பிரசாந்த் கிஷோர் பாண்டே இவர்கள் தான். இவர் எழுதி கொடுத்ததை நரேந்திர மோடி நம்ம மு.க. ஸ்டாலின் படித்தார். பெட்ரோல் குறைக்கிறேன்னாங்க, அது தவிர டீசலை குறைக்கிறாங்க, குறைச்சாங்களா?
ம்.
அது நீட்டுக்கு என்ன ஆச்சு அது சொல்லுங்க முதல்ல. ஆக மொத்தம் வாக்குறுதிகளை சொல்லி செய்து காட்டியது நரேந்திர மோடி. திருட்டுத்தனமாக ஊழல் செய்தது திமுக என்று தான் பிரசாந்த் கிஷோர் பேச்சிலிருந்து புரிந்து கொள். அதெல்லாம் விட்டுருங்க கோபிநாத்.
ம்.
பீகார் எலெக்ஷன்ல பெரிய ஸ்வீப் வந்துட்டு அப்புறம் இனி காங்கிரசுடைய எதிர்காலம் என்ன?
ம். சார், அந்த இல்ல காங்கிரசினுடைய எதிர்காலம் என்ன அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன்.
பாஜகவுடைய
பட் அதுக்கு முன்னாடி இந்த வெற்றிக்கு பின்னாடி இந்த S.I.R விவகாரங்கள் எல்லாம் பண்ண முறைகேடுகள் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு இப்போ அகிலேஷ் யாதவும் ஒரு டவுட்டை கிளப்புறாருல.
அவங்க ஏன்னா அடுத்த வருஷம் அந்த எலெக்ஷன் வரப்போகுது 2027. அதனால தான் அவர் அது மாதிரி கலப்புவார். அந்த யாதவ் எல்லாமே இரண்டு போயிட்டார், அதாவது இரண்டு துண்டுகளாக ஆகிவிட்டார்கள்.
ம்.
அது யூபியில் இருக்கிற யாதமும் பீகாரில் இருக்கிற யாதமும் வேற வேற, அது மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அதனால்தான் அகிலேஷ் யாதவருடைய மன குடைச்சல் தெரிகிறது. காரணம், அகிலேஷ் யாதவும் 2027 உத்தரப்பிரதேச அசம்பிளி தேர்தலில் தேஜஸ்வி யாதவுக்கு ஏற்பட்ட நிலைமை ஏற்படும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஓகே. ஸோ இப்போ முன்னாடி நீங்க சொன்னதுதான் காங்கிரசினுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கிறது இப்போ பார்க்கும் பொழுது?
காங்கிரஸுடைய எதிர்காலம் இருள் அடைந்து விட்டது, அதை செத்து போச்சு, அதற்கு தவசம் பண்ணிட்டாங்க வட இந்தியாவில்.
ம்.
61 இடம் போட்டு 2 இடம் ஜெயிச்சாங்கன்னா அதை விட அவமானம் வேற ஒண்ணுமே இல்லைங்களே. 2000 3000 கோடி வேற செலவச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து இதை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கணும், ஸ்டாலினும் புரிஞ்சுக்கணும், விஜய் அவர்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய 2 வருடங்கள் இருக்கிறது, 26, 27, 28, இந்த 3 வருடங்கள் எப்படி திமுக அவர்கள் ஆட்சி செய்வார்கள் வந்தா திருப்பியும்?
ம்.
ராகுல் காந்தி ப்ரொஜெக்ட் பண்ணார் மு க ஸ்டாலின் 2019 24 அவர் பொதுமக்கள் தமிழர்களுக்கு செய்த துரோகம் அல்லவா அது?
ம்.
10 முறை தோத்து போயிட்டாரு ராகுல் காந்தி. அதை பற்றி மு க ஸ்டாலின் பதில் சொல்ல போறாரு? மு க ஸ்டாலினுக்கு எப்ப பார்த்தாலும் அழுதுண்டே இருக்காருன்னு விட்டு பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும்னு.
ம்.
எந்த துறை எடுங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறேன்னு ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு கே நேரு சொல்லியிருக்காரு, நேற்று ஒரு மந்திரி சொன்னாரு. இவங்களுக்கெல்லாம் பணத்தை தவிர இந்த பணம் எங்கெங்க போகுதுங்க?
ம்.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்களா? 19ஆம் தேதி பிரதமர் சென்னை வரும்பொழுது, சாரி கோயம்புத்தூர் வரும்போது இதெல்லாம் பற்றி பேசுவார் என்று நினைக்கிறேன்.
Okay, okay. இல்ல இந்த இப்போ அங்க என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிருந்தாலும் உள்ளுக்குள்ள பாஜக தான் அதிக வாக்குகள் இருக்கு. நிதிஷ்குமார் தான் முதல்வராக தொடர்வாரா? ஒருவேளை இதுல கடைசி நேரத்துல ஏதாவது சேஞ்சஸ் ஏற்படுமான்லாம் ஒரு சில பேச்சுக்கள் போகுது இல்லையா? மாற்றம் எதுவும் இல்ல.
அது தோற்று போன பிற்போக்குடைய திமுக காங்கிரஸ் செய்யக்கூடிய ஒரு தவறான பிரச்சாரம். அது மாதிரி இருக்கவே இருக்காது. நிதிஷ்குமார் தான் அடுத்த முதலமைச்சர். இன்னும் 6 நாட்களில் பதவி பிரமாணம் நடக்கப் போகிறது என்று டெல்லியில் அறிவித்து விட்டார்கள். நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் என்று தேஜஸ்வி யாதவ் கூட கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரை. ஸோ ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நெறியாளர்களும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிக்கு வரக்கூடிய விருந்தினர்களும், ஏதோ இன்று காலை முதல் நான் தொலைக்காட்சி பார்த்தேன், தமிழ் தொலைக்காட்சி தினத்தந்தி, புதிய தலைமுறை மற்றும் நியூஸ் 18, முரசு, கலைஞர் டிவி, சன் ஏதோ செத்துப்போன வீட்டில் உட்காந்து பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்களே எல்லாரும்.
ம். ம். ம்.
துக்கம், சோகம், ஏது எதுனாலங்க அது? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்காங்க சார் அவங்கெல்லாம்? தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் பீகார் என்ன பானிபூரி விற்கிறவன் சொன்னார், அதுக்காக கொடுத்தாரா? ஏன் மு க ஸ்டாலின் வரவே இல்லை பிரச்சாரத்துக்கு?
ம்.
தென் வட இந்தியாவில் சனாதனத்தை வைத்துக் கொண்டு உதயநிதி பேசினதுனால மத்திய பிரதேஷ் அவுட்டு, இப்ப ஹிந்தியை பற்றி நாங்கள் திணிப்போம் என்று சொன்னதுனால பீகாரில் அவுட்டு என்று பாஜகவின் ஓப்பனா சொல்றாங்க.
ம்.
திமுக செய்வது திருட்டுத்தனம். எப்படி எம்ப ஜெயலலிதா அம்மையார் சொன்னாரோ,
இல்ல பீகார்ல இப்போ இண்டி கூட்டணியினுடைய தோல்விக்கு திமுக முக்கிய காரணம்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இவர் போய் பேசினார், என்னாச்சு? அந்த அந்த பேசினார் டெபாசிட் போயிடுச்சு காங்கிரஸுக்கு.
ம்.
மு க ஸ்டாலின் பேசின இடத்துல மு க ஸ்டாலின் எங்க போனாரோ அந்த இடத்துல அவங்க கனிமொழி போனாங்களா, அந்த இடத்துல தோற்று போயிட்டாங்களே.
ம்.
ஓட்டு சோரின்னு சொல்றாங்களே, திமுக எப்படிங்க வெயிட் பண்ணிட்டு 39க்கு 39 அவங்க சோரி பண்ணாங்களா சார்? திருடினாங்களா சார்?
ம்.
ஓகே.
ஸோ இது ஒரு பெரிய திருப்பமாக இருக்கும்.
ஓகே.
பாஜகவிற்கு ஒரு மாபெரும் வெற்றி இது.
நிறைவாக ஒரு கேள்விங்க சார். இப்போ தமிழ்நாட்டுக்கு அடுத்த 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த பீகார் தேர்தல் முடிவுகளின் வாயிலாக என்ன மெசேஜ் சொல்லப்பட்டிருக்கு?
நிலையான ஆட்சி வேண்டும், ஊழலற்ற ஆட்சி வேண்டும், குடும்ப இறுக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பரிவாரவாத் ஃபேமிலி ரூல் எதை விஜய் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன்னர் ஆட்சி, அதை முறுக்க வேண்டும் என்பதுதான் நரேந்திர மோடி செய்து காண்பித்தார் பீகாரில். அதை தமிழகத்திலும் செய்து காண்பிப்பார். அதற்கு விஜய் துணையாக இருப்பார், எடப்பாடி பழனிசாமி துணையாக இருப்பார். தமிழகத்தில் 2026 தேர்தலில் திமுக அடியோடு வேரோடு புடுங்கி எறிவேன் என்று அமித்ஷா சொன்ன கோஷத்தை அமித்ஷா செய்து காண்பிப்பார் என்று தான் ஜெயபாண்டா என்னிடம் சொன்னார் என்று. ஜெயபாண்டா தான் தமிழ்நாட்டுக்கு observer for BJP from centre.
Okay okay. So ஓகேங்க சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டு
மிக்க நன்றி, மிக்க நன்றி கோபிநாத்.
நன்றிங்க சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தற்போதைய பீகார் முடிவுகள் மூலமாக என்ன விஷயங்களை, கருத்துக்களை நாம இப்போ எடுத்துக்க வேண்டி இருக்கு?
முதல் காரணம் வந்து S.I.R வெற்றி அப்படின்னு நான் பார்க்கிறேன். அதாவது வாக்காளர் பட்டியல் தீவிர சீர்திருத்தம் இருக்கு இல்லையா, S.I.R, அது வந்து மிக மிக முக்கியமானது.
S.
தேர்தல் முடிவுகளில் ஏற்படுகிற குளறுபடிகளை பெருமளவுக்கு, குழப்பத்தை பெருமளவுக்கு நீக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய விளைவா வாக்கு பதிவும் பர்சன்டேஜும் அதிகரிச்சிருக்கு. போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க, டூப்ளிகேட் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இப்ப தேர்தல் முடிவும் சாதகமா ஆளுங்கட்சிக்கு வந்திருக்கு. ஆளுங்கட்சிக்கு சாதகமா வந்திருக்குன்னா அவங்க பர்ஃபார்மன்ஸை மக்கள் சரியா புரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல, ஆனா இந்த S.I.R விவகாரம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக, பாஜக கூட்டணிக்கு ஆதரவா வந்திருக்கிறத தான் S.I.R வைத்து ஒரு முறைகேடு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற
அது பண்ண முடியாதுங்க. S.I.R பண்றது தேர்தல் ஆணையம். வாக்காளர் பட்டியல் முறையா இருக்கு. வாக்கு பதிவு பர்சன்டேஜ் சதவீதம் அதிகரிச்ச போதே முறையா நடந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க, போலி வாக்காளர்கள் இல்லை அப்படின்னு. நாளைக்கு இந்த கட்சிக்கு இந்த கூட்டணிக்கு வெற்றி கிடைச்ச மாதிரி நாளைக்கு இன்னொரு கூட்டணிக்கு வெற்றி கிடைக்கலாம். யார் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம். வெற்றி பெற்றவர்கள் அதற்கு வெற்றி தோல்விக்கு வேறு சில காரணங்கள் இருக்கின்றன. அது அரசியல் ரீதியாகவும் மற்ற காரணிகள் இருக்கின்றன, பார்க்கணும். அதனால S.I.R வந்து குழப்பமானது, தவறானதுன்னு சொல்ல முடியாது. ஏதேனும் அங்கொன்றும் இங்கொன்றும் சிறு பிழைகள் இருக்கலாமே தவிர மோசம்னு சொல்ல முடியாது. தேர்தல் முறையா எந்த விதமான குழப்பமும் இல்லாம வாக்குச்சீட்டு, கள்ள வாக்கு போடுதல் எதுவுமே இல்லாம நடந்திருக்குங்கிறது தான் முக்கியம்.
இப்போ இதுக்கு முன்னாடி ஆளும் கட்சி வந்து எந்த அதிருப்திகளையும் சம்பாரிச்சு வைக்கலையா? அந்த அதிருப்திகள் எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்தலையா அதுல?
சார், ஒரு கட்சியோ அல்லது கூட்டணியோ வெற்றி பெறணும்னா அதுக்கு 4-5 ஃபேக்டர் இருக்கு. ஒன்று தலைமை, ரெண்டாவது பர்ஃபார்மன்ஸ். பர்ஃபார்மன்ஸ்னா ஆளுங்கட்சி நல்லா பர்ஃபார்ம் பண்ணிச்சுன்னா அதையே மீண்டும் ஆட்சி நீடிக்க மக்கள் விரும்புவாங்க. சப்போஸ் அந்த ஆட்சி சரியா செயல்படலை, ஊழல், அராஜகம், மற்ற பிரச்சனைகள் அப்படின்னா அந்த கட்சி ஆன்டி இன்கம்பன்சின்னு பொதுவாக சொல்லுவாங்களே, ஆட்சியாளர்களுக்கு எதிரான மனநிலை, அதுல ஓட்டு போட்டு அந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவாங்க. மூன்றாவது கூட்டணி. கூட்டணியில எந்த குழப்பமும் இல்லை, சரியா இருக்கு அப்படின்னா அது வெற்றிக்கு உதவும். நாலாவது பாயிண்ட், எப்போவாவது தான் அலை வீசுது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குமே தவிர பொதுவா வந்து இன்றைய தினம் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த முறையா இருந்ததுனால பிரச்சனை இல்லாம தேர்தல் முடிஞ்சிருக்கு. நிதிஷ்குமார் ஆட்சி மீது எந்த பெரிய அளவுக்கு எந்த புகாரும் இல்லை. கூட்டணி வலுவாக இருக்குது. நிதிஷ்குமார் என்ற தனிநபரின் முகம் இருக்கு. எதிர்கட்சி அந்த மாதிரி அமையலைங்கிறத நமக்கு கருத்தில் கொள்ளணும். அதனால தான் எதிர்கட்சி, அதாவது மகா கட்பந்தன், காங்கிரஸ், மகா கட்பந்தன் இந்த கூட்டணி, அதாவது காங்கிரஸ் ஆர்ஜேடி உள்ளிட்ட கட்சிகள் இணைந்த கூட்டணியில குழப்பம் இருந்ததும் ஒரு காரணம்னு நம்ம பார்க்கிறோம்.
ஓகே. இதுல மக்கள் பிரச்சனைகளாக வேலை வாய்ப்பின்மையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுக்கு கூட பீகார் தொழிலாளர்கள் அதிகமாக வருவதற்கு காரணம் அங்க போதிய வேலை வாய்ப்புகள் இல்ல, உட்கட்டமைப்புகள் இல்ல, தொழிற்சாலைகள் இல்ல, இந்த மாதிரியான விஷயங்களை இங்க இருக்கிற பீகார் தொழிலாளர்களே சொல்றாங்க. அப்போ அதெல்லாமே அங்க தாக்கத்தை ஏற்படுத்தலையா?
நிச்சயமா நீங்க சொன்ன அது முற்றிலும் உண்மை. பீகார்ல வேலை வாய்ப்பு திண்டாட்டம் அதிகம். பீகார்ல வந்து சுகாதாரம் போதிய அளவு இல்லை. பீகார்ல கல்வி வளர்ச்சி இல்லை. ஆனா நீங்க ஒண்ணு நல்லா கவனிக்கணும். தேஜா கூட்டணி, அதாவது நிதிஷ்குமார் ஆர்ஜேடி பாஜக இணைந்த மற்ற கட்சிகள் இணைந்த கூட்டணி அளித்த வாக்குறுதிகளை கூர்ந்து கவனிக்கணும். வெறும் மக்கள் நலத்திட்டங்கள் மட்டும் கொடுக்கல, 30,000 கொடுக்கிற, 50,000 கொடுக்கிற, அரசு ஊழியர்களாக்குறங்கிற வாக்குறுதிகள் மட்டும் இல்லாம வேலை வாய்ப்பு சார்ந்த பல்வேறு திட்டங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு மாவட்டந்தோறும் ஒரு மருத்துவக் கல்லூரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் IT company, ID நிறுவனங்கள் அமைப்பது சொல்லியிருக்காங்க. கட்டமைப்பு மேம்பாட்டுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வருவதை பத்தி பேசியிருக்காங்க. இது மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் நிறையவே அறிவிச்சிருக்காங்க. இது மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். உடனடியா நாளைக்கே எல்லாமே மாறிடும் சொல்ல முடியாது, படிப்படியா மாறும். ஏற்கனவே இருந்த நிலைமையை விட பொருளாதாரத்துல பீகார் வளர்ந்திருக்குது. மதுவிலக்கு அமல்படுத்தியதன் மூலம் டொமஸ்டிக் வயலன்ஸு, அப்புறம் சாலை விபத்துகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட். இன்னும் பல ஆண்டுகள் ஆகும் முழுக்க மாறுவதற்கு. ஆனா இவங்களுடைய திட்டங்கள், வாக்குறுதிகள் எதுவுமே பழுதல்ல. அதை மக்கள் கருத்தில் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
இதுல பிரசாந்த் கிஷோர்லாம் முன்வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு, இந்த 10,000 ரூபாய் கொடுக்கப்பட்டது, அது இந்த தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்ததுனால அது வந்து இங்க வேலை செஞ்சிருக்கு, 10,000 ரூபாய்க்கு ஜனநாயகம் விற்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு இல்லையா? இப்ப இங்க இருக்கிற பீகாரிஸ் அவங்களோட அக்கௌண்ட்ஸ்ல எல்லாம் கூட 10,000 வந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் இங்க கேள்விப்பட முடியுது. அப்போ இந்த 10,000 கொடுத்ததுன்றது ஏதோ ஓட்டுக்காக காசு கொடுத்த மாதிரி தான் எதிர்கட்சிகள் சொல்றாங்க. அது முக்கிய ரோல் பிளே பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க 10,000 கொடுக்குது ஓசியில கொடுக்கல சார்.
ம்.
நிச்சயமா அது வந்து பெண்கள் சுய வேலை வாய்ப்பு தொடங்குவதற்கான முன் பணம்.
ம்.
மேலும் பின்னாடி கடன் கொடுப்பாங்க. இப்போ அதன் மூலம் ஒவ்வொரு பெண்கள் வந்து சுயமா ஒரு தொழிலோ கைத்தொழிலோ ஏதோ ஒரு தொழில் தொடங்கி தங்களது பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டமே தவிர சும்மா ஓசியில கொடுக்கறது திட்டம் அல்ல. அதை முதல்ல கவனிக்கணும். ஆனா நலத்திட்டங்கள் இருக்கானா இருக்கு. பீகார் போன்ற பின்தங்கிய வறுமையில் அதிகம் இருக்கிற மாநிலங்களுக்கு நலத்திட்டங்கள் தேவை. நிச்சயமா அது எந்த கட்சியும் கொடுக்க வேண்டும் அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே. நிறைவா ஒரு விஷயம் சார். இப்போ அங்க பீகார் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து அந்த ரிசல்ட்டின் அடிப்படையில இங்க 2026ல தமிழ்நாட்டுல நடக்க போற தேர்தல் தொடர்பாக பல்வேறு பேசுபொருள்கள் எழுந்துருச்சு, பல்வேறு கோணங்களை இப்போ வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ 2026ல தமிழ்நாட்டில் நடக்க போற தேர்தலுக்கு இந்த பீகார் எலெக்ஷன் மூலமாக என்ன மாதிரியான மெசேஜ் முன்வைக்கப்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்?
ஒரே மெசேஜ் தான்.
ம்.
தேர்தல் வாக்காளர் பட்டியல் தீவிர சீர்திருத்தம் இருக்கு இல்லையா, இந்த பணி முறையாக நடக்க வேண்டும். அது தமிழ்நாட்டினுடைய தேர்தல் சுமூகமாகவும் சுமூகமாக நடைபெறுவதற்கு வழிவகுக்கும். வாக்காளர் டூப்ளிகேட்டு வாக்காளர்கள் இருக்கிறது, இறந்து போனவர்கள் வாக்குகளை நீக்குதல் போன்ற நல்ல பணிகள் வந்து சரியான வாக்கு பதிவுகளுக்கு வழிவகுக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் மிகப்பெரிய வலு. அதன் மூலமாக கிடைக்கிற வெற்றி, எந்த கட்சி வெற்றி பெற்றாலும் வாழ்த்துக்கள், நல்லது தானே. நமக்கு வேண்டிய தேர்தல் ப்ராசஸ் சரியா இருக்குன்னு அதுக்கு இது ஒரு நல்ல உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. இதுல காங்கிரசினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கிறதாக புரிஞ்சுக்கலாம்? இதுல காங்கிரஸ் இண்டி கூட்டணி அப்படின்னு வச்சுக்கலாம், அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கு?
காங்கிரஸ் இப்போதாவது விழித்துக் கொள்ள வேண்டும், தங்களை வலுப்படுத்துவதற்கான முயற்சியில் இறங்கணும். 98 பீகார்ல காங்கிரஸ் கட்சி சோர்வுடன் இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து சரியா தன்னை வலுப்படுத்திக் கொள்ள எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ம்.
தேசிய கட்சி என்கிற முறையில் தேசம் முழுக்க பரவி இருக்க வேண்டும், இன்னொரு கட்சியின் தயவில் இருக்க வேண்டும் என்ற தமிழ்நாட்டில் எப்படி இருக்கோ அதே நிலைமை பீகார்லேயும் மற்ற மாநிலங்களிலும் இருக்கும். இன்னொரு கட்சியை நம்பி இல்லாமல் நாம களப்பணியாற்றி சமூக பணியாற்றி கட்சியை வளர்க்க வேண்டும் என்கிற எண்ணம் காங்கிரஸ் கட்சிக்கு தேவை. அதுக்கு இப்போது ஒரு எச்சரிக்கையாகத்தான் இந்த தேர்தல் முடிவை அது எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஓகேங்க சார். இந்த பீகார் தேர்தல் முடிவு தொடர்பான பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி.